ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi 16ஆம் நாள். திருவெம்பாவை மற்றும் திருப்பாவையின் 16வது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். முன்னிக் கடலைச் சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொலிந்து எம் பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்னச் சிலை குலவி நம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவு இலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். முன்னிக் கடலைச் சுருக்கி எனத் தொடங்கும் இந்த திருப்பாட்டில் சிவானுபவ நிலைக்கு காரணமாகத் திகழ்வது இறைவனுடைய கணக்கிலாத திருவருளே எனக் கூறி, அந்த திருவருளானது இந்த உலக உயிர்களுக்கெல்லாம் கிட்டும் நிலையினை மழையை எடுத்துக்காட்டாக கூறி நமக்கு விளக்குகிறார் மாணிக்க வாசகப் பெருமான். முதலில் அக்கன்னியர்கள் மழை மேகத்தினை வாழ்த்துகிறார்கள். மழையே, முன்னிக் கடலைச் சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொலிந்து எம் பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பச் சிலம்பி திருப்புருவம் என்னச் சிலக்குலவி நம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் என்று வேண்டுகின்றனர். இறைவனின் புகழினை வாயார புகழ்ந்து பாடி நீராடுகின்ற கன்னியர்கள் அந்த குளத்து நீரைக் கண்டு அது மழை பெய்ததன் பலனால் வாய்த்தது என்று கூறி, அந்த மழை நீரானது சிவபெருமான் மற்றும் உமையம்மையின் திருவருளால் பொழிந்து நிற்கின்ற தன்மையாய் என்று போற்றத் தொடங்கி மழையை பற்றி கூறுகின்றனர். முதலில் மேகத்தை பற்றி சொல்லத் தொடங்கி அதன் செயல்களை படிப்படியாக சொல்லத் தொடங்குகின்றனர்.
வெண்மையான மேகமாக தொடக்கத்தில் துவங்கிய அம்மேகம் கடலை சென்று அடைந்து அந்த நீரை உறிஞ்சி வானத்தில் வலம் வரும்போது கருமை நிறம் பெற்று மழை மேகம் ஆன நிலையினை குறிப்பிடும் பொருட்டு இப்பாடலானது முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் என்று தொடங்குகிறது. உமையம்மையின் திருமேனி நிறம் கருமை நிறம். எனவே மேற்சொன்ன கருமை நிற மழை மேகத்தை உமையன்னைக்கு ஓமைப்படுத்துகிறார். மேலும் இந்த மேகம் உமிழும் மின்னலானது அன்னையின் சிற்றிடைக்கு ஓமைப்படுத்துகிறார். அதேபோல் உமாதேவியார் அணியும் கால் சிலம்புகளைப் போல் இடி இடித்தது என்கின்றனர் அக்கன்னியர்கள். அன்னையின் புருவத்தை வானவில்லிற்கு ஒப்புமைப்படுத்துகின்றனர். மேலும் இந்த உலக உயிர்களை ஆட்கொண்டவளும் எங்கள் இறைவனாகிய சிவபெருமானை விட்டு என்றும் பிரியாதவளுமான நம் தேவி தம் கணவரை வணங்கும் பக்தர்களுக்கு எப்படி அருளை பொழிகிறாளோ அதுபோல மழையே நீ விடாமல் பொழிவாய் என்று அன்னையிடம் வேண்டுகின்றனர் அக்கன்னியர்கள். ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டதற்கு இப்பாடல் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஏனெனில் நீர் ஆவியாகி மேலே சென்று மேகமாகி குளிர்ந்து பின் மழையாகிறது என்ற விஞ்ஞான கருத்தை மாணிக்கவாசக பெருமான் 3ஆம் நூற்றாண்டிலேயே சொல்லியிருக்கிறார். மொத்தத்தில் இப்பாடலின் உட்கருத்து என்னவெனில், எப்படி அன்னை இந்த உலக உயிர்களுக்கெல்லாம் அருள் புரிகிறாளோ அதே போல் மழை பொழிய வேண்டுகின்றனர் அக்கன்னியர்கள்.
அடுத்து திருப்பாவை பாடல் 16. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரணவாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திறவாய். ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னனலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதேயம்மா நீ நேய நிலைக்கதவம் நீ கேலோர் எம்பாவாய். இப்பாடலின் விளக்கம்: எங்களுடைய தலைவனாயிருக்கின்ற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கொடித்தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே, ஆயர்குல சிறுமியர்களான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. மாயச் செயல்கள் பல புரியும் கரிய நிறம் கொண்டவனான கண்ணபிரான் எங்களுக்கு ஒலி எழுப்பும் பறையை தருவதாக நேற்றே சொல்லியிருக்கிறான். அதனை பெற்றுச் செல்லவே நாங்கள் நீராடி வந்திருக்கிறோம். அவனை துயிலெழுப்பும் பாடல்களையும் பாட உள்ளோம். எனவே கதவை திறக்க முடியாது என்று சொல்லாமல் மூடியுள்ள கதவை எங்களுக்காக திறப்பாய் என்று கோபியர்கள் கேட்டுக்கொள்கின்றனர். அதாவது ஒருவர் ஒரு செயலை செய்ய போவதாக தெரிந்த ஒருவரிடம் சொல்கிறார். ஒருவேளை அது அவருக்கு பிடிக்காமல் இருந்தாலும் கூட அபசகுணமான வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது. அப்படியா என்று ஆரம்பித்து செய்யப்போகும் பணியை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதன்பின் இப்படி செய்தால் நன்றாக இருக்குமே என்று சாந்தமாக அறிவுரை சொல்லலாம். சொற்கள் மனித வாழ்வில் மிக முக்கியமானவை என்று ஆண்டாள் இப்பாடலில் நமக்கு அறிவுறுத்துகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.